Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 140 தொகுதிகளிலும் பதிவான வாக்குகளுக்கும் பதிவான வாக்கு எண்ணிக்கைகளுக்கும் பெரிய வித்தியாசம் இருப்பதாக The Wire பத்திரிகை தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அப்போது லோக்கலோட பாலிட்டிஷியன்ஸ் வந்து பணபலம் ஆள்பலம்லாம் சேர்ந்து இந்த ஓட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆமாம், அந்த எண்ணிக்கை நம்பர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 10,000 பேர் தான் இருக்கிற இடத்துல 15,000 பேர் ஓட்டு வந்துச்சுனாக்கா அது வந்து ப்ராக்டிக்கலாக தப்பு இல்லைங்களா? அந்த 5,000 ஓட்டு எங்கேருந்து வந்திருக்கும்? லோக்கல் வந்து பொலிட்டிஷியன்ஸோட இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் அது வந்திருக்காது. என்னோடய கருத்து அதுதான்.
ஏன் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு எலெக்ஷன் போலிங் முடிஞ்ச உடனே அது எவ்வளோ பெர்சன்டேஜ் இதாகிறதுல கான்ட்ரவர்சி இருந்துச்சுல, மாற்றி மாற்றி சொன்னாங்க, மாற்றி மாற்றி சொன்னாங்க. அதனால் அப்படி சொல்கிறேன். கண்டிப்பாக இதை வந்து என்டிஏ தான் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஏன்னா முதல்ல இருந்தே பார்த்தீங்கன்னா மோடியோட ஸ்பீச்சஸ்லாம் கேட்டிங்கன்னா தெரியும், முதலே அவங்களுக்கு வந்து நம்ம ஜெயிக்க மாட்டோங்கிறது ஓரளவுக்கு உளவுத்துறையெலாம் இருக்கு இல்லையா, எவ்வளோ ஸ்ட்ராங் உளவுத்துறை மோடி வச்சுருப்பார். உளவுத்துறை மூலிமா அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நமக்கு வந்து ரொம்ப கண்டிப்பாக யூபியில் இந்த சரிவு ஏற்பட போகுதுன்னு முதல்ல தெரியும். தெரியாமல் இருந்தால் அவர் மோடி ஒரு பெரிய அரசியல்வாதியாக இல்லை, பிரைம் மினிஸ்டர் கிளாய்கள் அவருக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது.
இது பொய்யான வார்த்தை. 15,000 பேர் தான் அங்கே வாக்களிச்சிருக்காங்கிற இடத்துல இப்போ 15,000 ஓட்டு எப்படி விழுவும்? 5,000 ஓட்டு எக்ஸ்ட்ரா எங்கேருந்து வந்துச்சு? வாக்காளர் லிஸ்ட்டே இல்லாமல் 5,000 ஓட்டு எக்ஸ்ட்ரா வந்திருக்குன்னா இப்போ இவிஎஸ் மிஷினில் வந்து ஹேக் பண்ணி தான் வேலை பார்த்துருக்காங்க. இது வந்து அவங்க ஜெயிச்ச மாதிரி அவங்களோட இது பேரக்கூடாது, bjp நல்ல ஒரு கட்சின்னு மக்கள் மத்தியில் அவங்க தெரியப்படுத்துகிறாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் வந்து கொஞ்சம் வெறுப்பு தட்டி தான் இருக்குது.
அது மாதிரி எப்படி தப்பான வார்த்தையை சொல்லி வெளியிடலாம்? தப்பு தானே இது. தப்பான வார்த்தையை வெளியிடக்கூடாதே. 1000 பேர் இருக்காங்க, 1500 வாக்கு வந்துக்குதுறானாக்கா 500 நீ கள்ள ஓட்டா போட்டிருக்கீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் 40க்கு 40 வந்துக்குதுனாக்கா அவர் வந்து ஃப்ரீ பஸ்ஸை விட்டார். மாதமான 1000 ரூபாய் போகும் எங்கள் ஒய்ஃபுக்கு கொடுக்குறாரு. அப்போ எங்கள் ஒய்ஃப் என்ன சொல்லும்? என்னை டிஎம்கேக்கு தான் போடுன்னு சொல்லும். இலவச மருந்து கொடுக்குறாங்க வீட்டுக்கே வந்து. வேறு யாருன்னா கொடுத்தாங்களா? வேறு யாரும் கொடுக்கல. அடுத்தது ஜென்ஸுக்கும் ஃப்ரீ பஸ் விட்டோன்னா எல்லாம் ஒட்டு மொத்தமாக அவங்க தான். 236 தொகுதி அவங்க தான் வர போகிறாங்க, வேறு யாரும் வர போகிறது கிடையாது.
ஏற்கனவே wire என்னென்னமோ சொல்லியிருக்குது, ஆதாரபூர்வமாக நிறைய விஷயத்த சொல்லியிருக்குது. எதைத்தான் இந்த bjp government அதை வந்து சீர்தூக்கி பார்த்து அதை நேர் செஞ்சதாக இது வரைக்கும் சரித்திரத்தில் ஒன்றும் இல்லை. இது வந்து நடக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். இதுக்கு முன்னாடியே நம்ம தான் சொன்னோமே, தேர்தல் கமிஷனே வந்து ஒரு நேர்மையான விதியோடு அது நடக்கவே இல்லையே. அதனால் இதெல்லாம் வந்து என்ன தான் சொன்னாலும் இனிமேல் என்ன செய்ய முடியும்? 240 ப்ளஸ் 32 இவங்க 2 பேரும் கொடுத்துட்டாங்க. அதனால் இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது. இதை எப்படியே தான் நம்ம சொல்லிக்கிட்டே போகணும்.
இல்லை, இவங்க எப்போ எலெக்ஷனு வந்தாலும் இந்த மாதிரி கோல்மால் தான் பண்ணின்னு இருக்காங்க. ஏன்னா வந்து இவங்களுக்கு ஏதோ ஒரு நெட்வொர்க் இருக்குது இவங்களுக்குள்ள. ஏன்னா அதனால தான் வந்து எப்போ அந்த எலெக்ஷன்லாம் இவ்வளோ வந்து கெப்பாசிட்டியோடு தாண்டி வருதுன்னா இது ஏதோ ஒரு சம்திங்கிறாங்க. ஏன்னா வந்து அரசியலில் வந்து இவங்க ஏதோ ஒரு யூகம் கையாளுறாங்க, அது என்னன்னு தெரியல. ஏன்னா இது வந்து உண்மையாக என்ன செய்தி தான் நினைக்கிறேன் நான். ஆனால் இது வந்து இந்த பாஜக வந்து ஒவ்வொரு இந்த மாதிரி எலெக்ஷன் நடக்கும்போதெல்லாம் இந்த மாதிரி தில்லுமுள்ள சீக்கிரமாக கையாளுறாங்க. இது எப்படின்னு ஒன்றும் புரியல. இதை கண்டுபிடிக்கணும் நிச்சயமாக. அதான் ஏன்னா மக்களுடைய ஒரு ஓட்டு வந்து இவ்வளோ தான் இருக்கும்போது இதுக்கு அதிகமாக வருதுன்னா பெரிய ஒரு சிக்கலான விஷயந்தான். இது நம்ம மாதிரி ஆளுங்கள்லாம் இல்லை, இன்னும் பெரிய பெரிய நிறுவனம்லாம் இதை கண்டுபிடிச்சி இது எதனால் இந்த மாதிரி தவறு நடக்குது, இது எப்போ யாரால் இது இந்த மாதிரி பொசிஷன்லாம் வந்து இவங்க வின் பண்ணுறாங்க இந்த தொகுதியில் என்று இதை கண்டிப்பாக கண்காணிக்கணும். இது தேர்தல் அதிகாரிகளாம் வந்து உன்னிப்பாக இதை கவனித்து இதை கண்டுபிடிக்கணும். இதுதான் மக்களுடைய தீர்ப்பு.
நார்த் சைடில் யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இப்போ யார் இன்றைக்கி ரூல் பண்ணிட்டு இருக்காங்க? bjp தான் ரூல் பண்ணுறாங்க. அவங்க தான் பண்ணியிருக்கணும். அவங்கள தவிர வேறு யார் பண்ணியிருக்க முடியும்? அவங்கள தவிர ஸ்ட்ராங்கான பார்ட்டிஸ் எதுவுமே கிடையாதுங்க நார்த்தில். சவுத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இடம் கூட ஜெயிக்கல. நார்த்தில் பார்த்தீங்கன்னா அவங்க இது மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல அவங்க 1000 ஓட்டு கம்மியில் தான் வாங்கியிருக்கிறாங்க. வின் பண்ணது எல்லாமே 1000 ஓட்டு கம்மியில் தான் வின் பண்ணியிருக்காங்க நிறைய தொகுதியில். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது ஆப்வியஸ்லி அவங்க தான் பண்ணியிருக்கணும்.
குறிப்பிட்ட நல்லா அவங்களுக்கு சில நார்த்துலாம் போயிருக்கேன். இப்போ ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வில்லேஜுக்குள்ளே யார் போய் 10-100 பேர் நின்றுருந்தாங்கன்னா அந்த 100 பேரோட ஓட்டர் ஐடியும் வாங்கிட்டு போய் ஒரே ஆள் ஓட்டு போட்டு வருவோம். நான் கண்ணார ஒரு அந்த மாதிரி இன்சிடெண்ட்டில் பார்த்துருக்கேன். ஒரு வில்லேஜ் குக் கிராமம், பயங்கரமான ஒரு மேல் ஜாதிக்கு ஆதிக்கம் உள்ள ஒரு கிராமம். இப்போ ஒரு இவங்களாம் இருக்காங்க இல்லையா, தாழ்த்தப்பட்ட சமூகம், அவங்களெல்லாம் லைனில் உட்காருங்களான்னு அவங்க ஓட்டர் ஐடியெலாம் வாங்கிட்டு போய் ஒரு ஆள் போட்டுருவோம்.
ஆனால் உண்மையாக ஜெயிக்கலை. ஏன்னா 240 தொகுதியிலும் நாங்கள் ஓட்டு போட்டு தான் ஜெயிச்சோன்னா இப்போ மக்கள் கருத்து வைக்கிற மாதிரி 10,000 ஓட்டு வாங்குற இடத்துல வந்து 15,000 ஓட்டு வாங்கணும்னா அது எப்படி? அது இது வந்து நம்பிக்கை தக்கியான ஓட்டு. இது 10,000 ஓட்டு வாங்குற இடத்துல 15,000 ஓட்டு வாங்கினாங்கன்னா அது பொய்யான வாக்கு. அப்போ மிஷினை ஹேக் பண்ணி தான் இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ எத்தனையோ இடத்துல இப்போ தமிழ்நாட்டில் 40 வாட்டி வந்தாங்க போனாங்க, ஏன் ஒரு இடத்துக்கும் வரல? கோயம்புத்தூரில் 10 வாட்டி வந்துட்டு போனாங்களா? ஏன் annamalai வர வேண்டியதானே? அங்கேயும் வரல. கன்னியாகுமரியில் நின்றாங்க, அங்கேயும் வரல. எத்தனையோ தொகுதி, எந்த தொகுதியுமே தமிழ்நாட்டில் வர முடியாது. ஆனால் வந்து bjp வந்து பொய்யான கருத்தை சொல்லி அவங்க ஃபுல்லாக தமிழ்நாடும் சரி மொத்த இந்தியாவையும் அவங்க கைப்பற்றணும்னு பார்க்குறாங்க. ஒன்றும் பண்ண முடியல அவங்களாட்டி.
தப்பாக தான் சொல்லியிருப்பாங்க, உண்மையாக சொல்லி வெற்றி பெற்றிருக்க முடியாது.
மக்களோட ஒப்பீனியன் அப்படி தான் இருக்குது. என் ஒப்பீனியன் மக்களோட ஒப்பீனியன் அப்படி தான் இருக்குது. பொட்டி அவங்க தானே உள்ளே வச்சு மூடி வைக்கிறாங்க, ஏன் வெற்றி பெற முடியாது? நீ உங்கள் வீட்டில் வச்சு வச்சு பூட்டிக்கினே, நான் எங்கள் வீட்டில் வச்சு பூட்டிக்கிறேன். பாதுகாப்பு அவங்க தானே கொடுக்குறாங்க. நைட்டோட நைட்டு எல்லாத்தையும் மாற்றலாமே, எல்லாமே செய்யலாமே, என்ன வேணா பண்ணலாம்.
இந்த மாதிரி வெற்றி பெறணும், இந்த மாதிரி இப்போ இதுவாக வெற்றி பெறணுன்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. இதெல்லாம் ஏற்கனவே எலெக்ஷன் டைம்லேயே வந்து மூன்றாம் கட்ட தேர்தல், அதெல்லாம் ரெண்டாம் கட்ட தேர்தலெலாம் வரும்போது நிறைய எதிர்கட்சியெலாம் எடுத்து பேசினாங்களே. ஒன்றும் தேர்தல் இது வந்து ஒன்றும் அதை சரி பண்ணல, அது அப்படியே தான் போயிட்டுருக்கு.
பாஜக அரசியல் அவங்களுக்கு வந்து தக்க வைக்கணுன்ட்டு எண்ணம். அவங்க யார் எப்படி போனாலும் எனக்கு ஒருத்தர் கவலை கிடையாது. நாம் வந்து அரசியலில் இருக்கணும், நீடிக்கணும், யாரையும் முன்னேற விடக்கூடாதுன்ற ஒரு, யார் எந்த அரசியல்வாதியும் முன்னேற்ற விடக்கூடாதுன்ற ஒரு யோக்கத்தில் தான் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பான காரியங்களை செய்துன்னு வராங்க அவங்க.
election commission மட்டும் இல்லைங்க, இடி, சிபிஐ, ஐடி எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. Even banks and everything, all the national institution, everything under their control. அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்கள் பவரில் இருக்கும்போது நீங்கள் நினச்சது தான் சட்டம். நீங்கள் எதாவது கேள்வி கேட்டால் உங்களுக்கு இடி வரும் வீட்டுக்கு, இல்லைன்னா ஆர்பிஐ ரெய்டு வரும். என்ன சொல்கிறீங்க? இன்கம் டேக்ஸ் ரெய்டு வரும். அப்படி தான் நடந்துட்டுருக்கு இப்போது. வேறு என்னங்க, பவர் தான், டு சஸ்டைன் the power தான். அவங்களோட பவர் அவங்க தக்க வச்சுக்கணும். அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமானா போவாங்க. இப்படி நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருந்தாக்கா அவங்க போயிருக்காங்கன்னு அர்த்தம். மீடியாஸ் எல்லாமே சொல்கிறாங்க, டேட்டாஸ் கொடுக்குறாங்க, election commission டேட்டாஸ் கொடுக்குறாங்கனாக்கா அது கண்டிப்பாக அவங்க அதை அத்துமீறல் பண்ணியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். அதை யார் இன்வெஸ்டிகேட் பண்ணுறது? யார் பூனைக்கு மணி கட்டுறது?
இந்துத்துவா அவங்களுடைய இது அஜெண்டாவே என்ன? கம்ப்ளீட்டாக இந்தியாவை ஒரு இந்துத்துவா நாடாக மாற்றணும். வேறு யார் இருக்கா, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி இதுதான் இருக்கணுங்கிறது அவங்க அஜெண்டா. wire பத்திரிகை வந்து ஒரு நல்ல இது பத்திரிகை, ஓரளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக எழுதுவாங்க, கண்டிப்பிச்சு பேசுவாங்க, அது உறுதியாக சொல்கிறேன்.
எல்லாம் பைசா தான், பணம் தான், அமௌண்ட்டு தான். அவருக்கு 5 கோடின்றது 10 கோடி தனியாக எடுத்துன்னு கொடுத்தா சரி. இப்போ கூட கடத்தல் ஒரு தங்கம் தான் பிடிக்கிறாங்க, 100 தங்கம் வெளியே போயிருந்தாங்குது.
கண்டிப்பாக இப்படி தான் வெற்றி பெற்று இருக்கும், வேறு வழியே இல்லை. அவங்க தேர்தல் கமிஷன் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் செயல்படுறதா நான் நினைக்கிறேன். இது இயற்கை தாம்மா. எந்த கட்சி ஆளும் கட்சியாக இருக்குதோ அவங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டால் இவங்களுக்கு அனுகூலங்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்றதுனால election commission அப்படி செயல்படுறதா நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இதுதான் உண்மை. ஏன்னா அவங்க இந்த மாதிரி தில்லுமுள்ளு பண்ணி தான் வந்துக்கிறாங்க. உண்மையான ஓட்டு இது கிடையாது. இது முழுக்க முழுக்க இவங்க வந்து அந்த வயர்ன்ற செய்தி சொன்னது உண்மை தான். ஏன்னா இந்த மாதிரி 200 தொகுதியிலும் இவங்க இந்த மாதிரி தில்லுமுள்ளு பண்ணி தான் ஜெயிச்சிருக்காங்க. இது உண்மை. தேர்தல் ஆணையெல்லாம் வந்து சம்திங்கிறாங்க தான். எல்லா தேர்தல் ஆணையெல்லாம் அவங்க கையில் இருக்காங்க. இப்போது அவங்கள மீறி எதுவும் பண்ண முடியாத கண்டிஷனில் இங்கே இருக்கிறாங்க. அதனால தான் வந்து இவங்க உறுதியாக சொல்கிறாங்க, இவ்வளோ நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற அந்த கண்டிஷனில் உறுதியாக சொல்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி தில்லுமுள்ளு பண்ணுறாங்க. அதுக்கு உடந்த வந்து தேர்தல் அதிகாரியும் இருக்காங்க. ஏன்னா அவங்கள பயம் காட்டி வச்சுக்கிறாங்களா இல்லை பணம் கொடுத்து வச்சுக்கிறாங்களா என்னன்னு அது தெரியல.
இது அவங்க நினச்சி பார்த்த ஓட்டு உழுவலை, நினச்சி பார்த்த ஓட்டு உழுவோம், நம்ம வெற்றி ஆயிடுவோம்னு அவங்க நினச்சாங்க. அதனால் வந்து மக்கள் மத்தியில் வந்து Modi மேலே உள்ள அதிருப்தி, இவர் வந்தால் திரும்பி வந்து நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு நல்லது நடக்காது அப்படின்ட்டு ஒரு எண்ணிக்கையில் வந்து இந்த மாதிரி நினச்சி இந்த இவர் என்ன பண்ணியிருக்காரு, கடைசியில் மிஷினில் வந்து இவிஎம் மிஷினில் வந்து டெக்னீஷியன் வச்சு நிறைய பேர் வேலை ஆயிருக்கு. இதனால் எல்லா மக்களுக்கும் தெரியும். இது தெரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்த கன்னியாகுமரிக்கு அவர் வந்து உட்காந்ததும் எல்லா மக்களுக்கும் தெரியும் எதனால் உட்காந்தாங்க அப்படின்ட்டு. கன்னியாகுமரியில் உட்காந்து டெக்னீஷியன் வந்து இதை பார்த்துருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியல. திமுக சொன்ன மாதிரி அடித்து 40க்கு 40 வந்தோம். ஆனால் வந்து வடநாட்டு சைடு இவர் வந்து மக்களை வந்து ஏமாற்றி தான் அந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற மாதிரி சுயேட்சையாக வெற்றி பெறல. ஆனால் கூட்டணி கட்சியில் சந்திரபாபு நாயுடு நிதிஷ் அவரை வச்சு இப்போ ஆட்சி அமைச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இன்னும் 6 மாதத்தில் தெரியும் இந்த கட்சி நீடிக்குமா இல்லை உடையுமாண்டு.
அம்மா நீ ஒன்றே ஒன்றுமா, இப்போ நீட்டில் எவ்வளோ பெரிய குளறுபடி நடந்துக்குது, அதுக்கே என்ன சொல்லியிருக்குது சுப்ரீம் கோர்ட், என்ன சொல்லியிருக்குது, அதுக்கே ஒன்றும் ஜட்ஜ்மெண்ட் எனக்கு சரியாக வந்த மாதிரி தெரியல. 720 மார்க்குக்கு 90 மார்க் ஏதோ வந்து இந்த மார்க்காக போட்டிருக்காங்க. அதுவே எனக்கு ஒன்றும் சரியாக படல. எப்படி இதுன்னா ஒரு மார்க்குக்கு ஒரு கேள்விக்கு 4 மார்க்குன்னா கணக்கு போட்டு பார்த்தா 150 கொஸ்டின் போல் இருக்குது. என்னமோ கிரேஸ் மார்க்குன்னு சொல்லி 90 மார்க் கொடுத்துக்கிறாங்க. 718 வாங்கியிருக்கிறான், 616 வாங்கியிருக்கிறான். இதெல்லாம் என்ன கணக்கில் வரும்னே தெரியல. நம்ம ஸ்டேட்டு பசங்க உண்மையிலே பாவப்பட்ட ஜீவன். மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் நடக்குது. ஒரே இதில் படித்த 6 பேர் 10 பேருன்னு லைனாக 720 மார்க் வாங்குறாங்க. அது எப்படின்னு தெரியல. ஆனால் நம்ம ஸ்டேட்டில் மட்டும் 1 ஹவர் லேட்டாக வைக்கிறாங்க, என்னென்னமோ செய்கிறாங்க. புயல் மழை எது வந்தாலும் நம்ம ஸ்டேட்டில் தள்ளி வைக்கிறதா எனக்கு தெரியல. ஆனால் மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் இந்த இதெல்லாம் நிறைய நடக்குது. நம்ம ஸ்டேட் எப்பவுமே அவங்களால பிரித்து பார்க்குறன்றத பிரித்து தான் பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேம்மா.